இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சி தலைப்பு பகுதி. இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம்? குறிப்பாக மழைக்காலம் ஆரம்பிக்கப்பட போகிறது. மழைக்காலம் வந்தாலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வருகிறது. குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்களில் இந்த போன முறை மாரி காலம் மழை காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு விடயம் பேசுபொருளாக மாறியது. வெள்ள அனர்த்தங்களோடு இந்த வெள்ள வாய்க்கால்களை மூடி கட்டடங்கள் கட்டியது, அவற்றை மறைத்து கட்டடங்கள் கட்டியது, அவற்றை தங்களுடைய சொந்த தேவைகளுக்காக பாவித்துக் கொண்டது, மண் போட்டு வாய்க்கால்களை நிரப்பியமை, வாய்க்கால்களை மூடி மேலே கட்டடங்களை கட்டியமை, அல்ல பிளாட் போட்டுட்டு மேலே முடியும் என்று பல்வேறு விடயங்கள் பேசுபொருளாக மாறியது. அப்போ அந்த காலத்தில் இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருந்தது, பல மாற்றங்கள் வந்து அப்போ அது ஒரு பேசுபொருளாக இருந்து எல்லாம் இடிச்சு தள்ளுறோம், நாளைக்கு இடிக்கிறோம், நாளண்டை இடிக்கிறோம் எல்லாம் பேசுபொருளாக இருந்தது. இன்றைக்கு வரைக்கும் அந்த விடயங்கள் அகற்றப்படாமலே இருக்கிறதா இன்னொரு பக்கம் பேசுபொருளாக இருந்து கொண்டது. அப்படி இருக்கும்போது இந்த முறையும் மழைக்காலம் வரப்போவது, பல்வேறுபட்ட இடங்களிலே வந்து வெள்ள நீர் தேங்கக்கூடிய வகைமுறைகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த நல்லூர் பிரதேசங்களிலே, நல்லூர் ஆலய சூழலிலே வழமையாகவே சிறிய மழைக்கு பெரிய அளவில் வெள்ளங்கள் எதிர்பார்க்கப்படுது. அதே போல இந்த முறையும் மழை பெய்தால் அவ்வாறான தாக்கங்கள் ஏற்படும். எனவே நல்லூர் பிரதேச சபை தொடர்ச்சியாக நல்ல பல செயற்திட்டங்கள் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த கட்டாக்களி நாய்களுடைய கட்டுப்பாடு செயற்திட்டங்களாக இருக்கட்டும், இந்த பார ஊர்திகளை கட்டுப்படுத்தும் செயற்பாடாக இருக்கட்டும். அதே போல அண்மையிலே அறிவித்தல் ஒன்றை விட்டுக்கால் இந்த வெள்ள நீரோட்டத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடிய தடைகளை அகற்றுவதற்கும் பதினான்கு நாட்கள் காலக்கெடு வழங்கியிருக்கிறார். குறிப்பாக நல்லூர் பிரதேச சபையினுடைய இந்த தவிசாளர் மயூரன் அவர்கள் இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறார். குறிப்பாக பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் நாளையிலிருந்து இரு வாரங்களுக்கு இந்த காலக்கெடு வழங்கப்படுகிறது. இந்த காலக்கெடுவிலே வந்து இந்த வெள்ள நீர் ஓடுவதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய அனைத்தையும் அகற்றி தருமாறு பொதுமக்களிடம் உதவியை நாடியிருக்கிறார். அப்படி செய்யாவிட்டால் அவர்கள் வந்து அந்த பதினான்கு நாட்கள் காலக்கெடு முடிந்தவுடன் அவற்றை எந்தவித மறு அறிவித்தலும் இன்றி தாங்களாகவே முன்னறிவித்தலின்றி பிரதேச சபையினால் அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். குறிப்பாக இந்த வெள்ள வாய்க்கால்களை மூடி கட்டடங்கள் அமைக்கப்பட்டிருப்பது, வெள்ள வாய்க்கால்களுக்குள்ளே மண்களை போட்டு நிரப்பியிருப்பது, பூஞ்செடிகளை வைத்திருப்பது, தங்களுடைய வீட்டுப் பொருட்களை கொண்டு அவற்றிலே வைத்திருப்பது என்றும் பல்வேறுபட்ட விடயங்களை பார்க்கக்கூடிய சில இடங்களிலே வெள்ளை வாய்க்காலை மூடி கடை தொகுதிகள் கூட அமைக்கப்படுகிறது. எனவே இந்த மழைக்காலம் ஆரம்பிக்கப்பட போகிறது. எனவே இந்த நீர்ப்பா நீர் வந்து இலகுவாக நகரப்பகுதிகளில் தேங்குவதை தடுப்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். எனவே அதற்கான வேலைகளை நல்லூர் பிரதேச சபை தொடர்ச்சியாக முன்னெடுத்து கொண்டு வருகிறது. இந்த வெள்ள வாய்க்கால்களை துப்புரவு செய்து தூய்மைப்படுத்தி அகன்று கொண்டிருக்கிறார்கள். எனவே அவையெல்லாம் சிறப்பான முறையில் நடைபெற வேண்டும் என்றால் பொதுமக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. எனவே பொதுமக்கள் தயவு செய்து இந்த விடயத்திலே அவர்களுக்கு ஒரு ஒத்துழைப்பை வழங்கிக் கொள்ளும். குறிப்பாக போன முறை போல நாங்கள் பலரும் தப்பித்துக் கொள்ள இந்த ஏழை எளியவர்கள் பள்ள பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் இவர்களால் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கார். எனவே எடுக்கக்கூடிய இந்த நல்ல முயற்சிக்கும் நாங்களும் உங்களுடைய பாராட்டுகள் தெரிவித்துக்கொள்வோம். அதே போல் இந்த விடயங்களை முன்னுதாரணமாக கொண்டு எல்லா இடங்களிலுமே இவை கொண்டு வரப்படும். குறிப்பாக எல்லா போன முறை வடமாகாணத்திலே பேசுபொருளாக இருந்த விடயம் அப்படியே அது அணைந்து போனது அல்லது மழை முடிந்தவுடன் பேசுபொருளாக இது அப்படியே பேசாமல் போனது போல் இல்லாமல் எல்லா பிரதேசங்களிலுமே இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக தான். குறிப்பாக போன வருடம் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல சம்பவங்கள், பல குடும்பங்கள் அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாமே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. குறிப்பாகவே எங்களுடைய தேசங்களில் இந்த வெள்ளம் வந்ததுக்கு பிறகுதான் நாங்கள் எல்லாரும் அணை கட்டுற மாதிரி செயற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்படும். ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்று சொன்னால் அதை பற்றி பேசுபொருளாக்குவது, அதைக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படி என்ற வாக்குறுதிகள் தரப்படுவதும் ஒரு வழமையான விஷயமாக இருக்கிறது. ஆனால் இந்த வருடம் குறிப்பாக நல்லூர் பிரதேச சபை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை என்பது வரவேற்கத்தக்க ஒன்றாகவும், அதனை போன்ற ஏனைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய தவிசாளர்களாக இருக்கட்டும் அல்லது ஏனைய உறுப்பினர்கள் வந்து அது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து இந்த ஒரு காலநிலை மாற்றங்கள் அல்லது இந்த வெள்ளப்பெருக்கு சூழ்நிலை அப்படி எதுவும் ஏற்படுமாயின் அதற்குரிய சரியான நடைமுறைகளை இப்பவே நாங்கள் எடுத்துக்கொண்டால்தான் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்கள் அப்படி என்பது மே முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் சற்று குறைவாக குறைவானதாக இருக்கும். அதிகம் வந்து இந்த நாளாந்த வேலைகளுக்கு செல்பவருடைய குடும்பங்கள் அதிக சிரமங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். பெரும்பாலும் அன்றைய அன்றைய நாளிற்குரிய ஒரு மூன்று வேளை உணவை பெற்றுக்கொள்வதற்கே பல சிரமங்கள் போன வருடம் அந்த நிலைமை என்பது ஒரு அதிகரித்திருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த வெள்ள வாய்க்காலில் கட்டடங்கள் கட்டியிருப்பவர்களை பற்றி விமர்சனங்கள், அது பற்றிய தகவல்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் நாங்கள் அதிகம் குறிப்பிட்ட அந்த காலத்திற்குள் அதிக பேசுபொருளாக இருப்பதும், அதன் பின்னர் அது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும், அந்த கட்டிடங்கள் அகற்றப்படும், எது சட்டத்திற்கு புறம்பாக இலீகலி அங்கு ஒரு கட்டடம் வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்ற பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் அதற்கு பின்னரான காலப்பகுதியில் இதை நாங்கள் ஒரு முறை தலைப்பு பகுதியிலும் பேசியிருக்கிறோம், அந்த கட்டிடங்கள் பற்றி இப்பொழுது எந்த ஒரு பேசுபொருளுமே இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு. அது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களினுடைய நிலைமைகளை பற்றி தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த மழை காலங்கள் அப்படி என்கின்ற பொழுது பல நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்து அவர்கள் இன்னொரு இடங்களுக்கு போய் பாடசாலைகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு தங்குமிடங்களில் தங்கி இருப்பது என்பது எவ்வளவு ஒரு சிரமத்திற்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஒரு சிலரெல்லாம் இந்த மழை காலங்களில் எப்படியெல்லாம் அந்த வேலை என்றால் அந்த இடத்திற்குள்ளேயே இருப்பது, வீட்டில் என்றால் வீட்டுக்குள்ளேயே இருந்துற மாதிரி அந்த நேரங்களை கழிக்கின்ற பொழுது எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மக்கள், இன்னும் ஒரு குடும்பம் வந்து இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பல நோய்களுக்கு இதனால் பல நோய் நிலைமைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படி என்பதும். ஆனால் இன்னொரு விடயம், போன வருடம் இந்த வெள்ளப்பெருக்கு காலப்பகுதிகளில் இப்படி இடம் பெயர்ந்திருந்தவர்களுக்கு, வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்து இடம் பெயர்ந்திருந்தவர்களுக்கு பலர் வந்து பல நிவாரணங்களையும் பல நன்கொடைகளையும் வழங்கியிருந்தார்கள். உண்மையில் அவர்களையும் நாங்கள் இந்த இடத்தில் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். தேவை இருப்பவர்கள் தேவைகளை அறிந்து பல வணிக வணிகர்களாக இருக்கட்டும், சாதாரணமாக உழைக்கக்கூடியவர்கள் கூட அதில் ஒரு தொகையை ஒதுக்கி அவர்களுக்காக பல கழகங்கள் ஊடாகவும் பல இளைஞர் சங்கங்களின் ஊடாகவும் பல நன்கொடை உதவிகளை செய்திருந்தார்கள். அதுவும் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கும். கடந்த கிழமை இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மழை நிலைமை காரணமாகவே யாழ்ப்பாணத்தில் ஒரு எண்ணிக்கையான குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற பொழுது, இனி வரக்கூடிய இந்த மழை காலங்களில் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களின் எண்ணிக்கை என்பது அதிகரித்திருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். அவர்களுக்குரிய உதவிகளை செய்வதற்கும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் அப்படி என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிச்சயமாக இப்போ இந்த இந்த விடயங்களை பற்றி கதைக்கும் பொழுதுதான் ஒரு பாடல் ஒன்று ஞாபகம் வருது. இந்த என்ன தட்டு சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும், திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று நாங்கள் என்னதான் இந்த பிரதேச சபைகள் புதிய மாற்றங்களை கொண்டு வந்தாலும் திருடர்கள் அல்லது ஊழல்வாதிகள் அல்லது இந்த மோசடிக்காரர்கள் ஓய்ந்த பாடில்லை.
திருடிக்கொண்டே இருக்கு.
குறிப்பாக நல்லூர் பிரதேச சபையினால் அண்மையிலே இந்த வீதி அவர்களுடைய பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட இந்த வீதிகளிலே வந்து இந்த பார ஊர்திகள் செல்வதற்கான தடைகள் விதிக்கப்பட்டது, நேரோடுங்கள் வரையப்பட்டது. ஆனாலும் சில இடங்களில் நாங்கள் அவதானிக்கும் பொழுது அந்த வீதிகளால் எந்த தடையும் இன்றி இந்த டிப்பர் வாகனங்கள் பார ஊர்திகள் சென்று வரக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல கிளிநொச்சியிலே வந்து இந்த பாடசாலை நேரங்களிலே வந்து கனரக வாகனங்கள் நகரப்பகுதிகளுக்குள்ளே உள்நுழைவது தடுக்கப்படுது. இருந்தும் அண்மையிலே வந்து கிளிநொச்சியிலே ஏனையின் வீதியிலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் வந்து டிப்பர் வாகனம் முன்னால் சென்ற மோட்டார் பைக்கை வந்து பின்னால் சென்று மோதி இருக்கிறார். அப்போ இது என்னதான் நாங்கள் சட்டங்களை போட்டாலும் என்னதான் நாங்கள் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாலும் இவர்களுடைய மனதுகளிலே மாற்றங்கள் வராத வரைக்கும் இது வந்து ஒருபோதும் நிறுத்தப்பட போவதில்லை. அப்போ இன்றைக்கு வந்து புதிய அரசாங்கத்தின் மேல் பல்வேறு பலரும் விமர்சனங்கள் முன்வைக்க ஏன் இப்படி ஒரு வன்முறையை பிரயோகிக்கிறார்கள், ஏன் இப்படி கடும் போக்கை கையாள்கிறார் என்றால் நாங்கள் மென்மையாக சொன்னால் யாருமே கேட்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பது இன்னொரு விடயமாக இருக்குது. அதே போல் இந்த போலீஸ் இந்த வீதியில் இருக்கக்கூடிய வீதி போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த கண்காணிப்பு கேமரா வந்து இன்றைக்கு ஒரு புதிய விடயமாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. அது இரண்டு பக்கமுமே பாதுகாப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒன்று லஞ்சம் வாங்கக்கூடியவர்கள் அல்லது பொய் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடிய போலீசாரை கண்காணிப்பதற்கான விடயமாக இருக்குது. இன்னொரு விடயம் நாங்கள் தப்புவதற்காக மாத்திய சின்ன சப்போர்ட் தாங்கன்னு கேட்கக்கூடிய எங்களை எங்களை போன்றவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய விடயமாக இருக்குது. குறிப்பாக இந்த விடயங்களில் என்னதான் இவர்கள் போக்குவரத்து போலீசாரை குற்றச்சாட்டினாலும் நாங்களாக ஒன்றும் கொடுக்காத வரைக்கும் அவர்கள் அது சாதகமான விடயமாக இல்லை. எனவே பல்வேறு இடங்களிலே நாங்களும் அந்த இடங்களிலும் தப்பித்து செல்வதற்காக உடனடியாக அஞ்சூறு ஆயிரமும் பேசுக்கு இருக்கிறது எடுத்து நீட்டுவது சந்தர்ப்பங்களை நாங்களும் பல இடங்களிலே பார்த்து நாங்கள் என்னதான் பேசினாலும் பல இடங்களிலே காசுகளை கொடுத்து விட்டு அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் பைனா கட்டி அந்த பில்லை கொடுத்து எடுக்கிறத பஞ்சியாக பார்த்து அந்த இடத்துலேருந்து தப்புறதை நாங்கள் எல்லாருமே முயற்சி கொடுப்போம். அது அவற்றை கட்டுப்படுத்தும் மூலமாக இந்த வீதி போலீஸ் போ போக்குவரத்து உத்தியோகத்தர்கள் அல்லது வீதி போலீசாருக்கு வந்து இந்த ஆடைகளிலே புதிதாக இந்த கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்ட ஆடைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். அப்போ இனி மாட்டப்போவது போலீசார் மாத்திரம் அல்ல, லஞ்சம் கொடுக்கக்கூடிய மக்கள், லஞ்சம் வழங்குவதும் குற்றம் என்ற ரீதியிலே அவ்வாறானவர்களும் மாட்டப் போகிறார்கள். இந்த லஞ்சம் கொடுத்து தப்பிக்க நினைப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதுதான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே போல இந்த பிரதேச சபைகள் கொண்டு வரக்கூடிய முன்மாதிரி திட்டங்கள் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நாங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு வழங்கினால்தான் இந்த பிரதேச சபைகளால் அவற்றை மிக செழிப்பாகவும் அல்லது வினைத்துடனும் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். எனவே மீண்டும் இந்த நல்லூர் பிரதேச சபை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த முன்மாதிரியான திட்டமாக இந்த வெள்ள நீர் வாய்க்கால்களை துப்புரவு செய்து இந்த வெள்ள நீரோட்டத்துக்கான தடைகளை அகற்றி தாருங்கள். அதற்காக பதினான்கு நாட்கள் அவகாசம் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளையிலிருந்து பதினான்கு நாட்கள், பதினான்கு நாட்களுக்குள் இவை அனைத்தும் சரி செய்யப்படாவிட்டால் முதலாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து எந்தவித முன்னறிவித்தலுமின்றி அந்த தடைகள் பிரதேச சபையினால் அகற்றப்படும் என்று மயூரன் தவிசாளர் மயூரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே மக்கள் பொதுமக்கள் இவற்றுக்காக தங்களுடைய உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹர்த்தியாயினி.
நன்றி நேயர்களே.
நன்றி.